ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில என்னை யாருமே புரிந்து கொள்ளலை, உண்மையான அன்போடு என்னோடு யாருமே பேசலை, உள்ள ஒன்று வெளியே ஒன்று வச்சு தான் எல்லாரும் என்கிட்ட பேசுகிறாங்க, என்னை அதிகமாக நேசிக்க யாருமே இல்லை, என் மேலே யாருமே பிரியமாக இருக்க மாட்டேங்கிறாங்க, இந்த நாட்களை என்னை புரிஞ்சுக்கொள்ள யாருமே இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி புலம்புறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்கிறாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 62ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். இங்கே பார்க்குறோம், கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். மனிதர்கள் உன்மேல் பிரியமாய் இல்லை, ஆனால் கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். அவர் உன்னை அதிகமாய் நேசிக்கிறார், அவர் உன்னை அதிகமாய் விரும்புகிறார். ஏன்னா நீ அவருக்கு ஒரு செல்ல பிள்ளையா இருக்கிறபடியினால உலகம் எங்களை பகைக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாளிலே எல்லாராலும் நீங்க பகைக்கப்பட்டிருக்கலாம். உங்களுடைய உணர்வுகளை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். நான் உண்மையோடு, உண்மையான பாசத்தோடு, உண்மையாக அவர்களோடு நான் பழகுறேன் ஆண்டவரே, அவங்ககிட்ட நான் பிரியமா இருக்கிறேன் ஆண்டவரே, இந்த நாள்ல என்னை பிரியப்படுத்த யாருமே இல்லைன்னு சொல்லி கலங்குறீங்களா? கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கிறாரு. ஆண்டவர் உங்க மேல பிரியமா இருக்கிறாரு. உலகம் எதுவும் பேசலாம், உறவினர்கள் எதுவும் பேசலாம், பிள்ளைகள் எதுவும் பேசலாம், பெற்றோர்கள் எதுவும் பேசலாம், ஆனால் கர்த்தர் உன்மேல் பிரியமா இருக்கிறார். ஏன்னா அவர் உன்மேல் பிரியமா இருக்கிறபடினால இன்னைக்கு அதனால தான் உன்னை பார்த்து சொல்றாரு, நான் உன் மேல பிரியமா இருக்கிறேன், யாரும் உன்னை நேசிக்கல நீ கவலைப்படாத, யாருமே உன்னை விரும்பலைன்னு சொல்லிட்டு நீ கவலைப்படாத, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை விரும்புறேன். இந்த நாட்கள்ல நீ எனக்காக வாழும்போது உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை நீ காண்பாய். இந்த நாளிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை நேசிக்கிறேன், உன்னுடைய தேவைகளை நான் சந்திக்கிறேன், உனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராய் நான் கடந்து வந்திருக்கிறேன். அநேகர் சொல்லுவாங்க, என் மனைவி என்னை புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறா, என் கணவன் என்னை புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறாங்க, ஒரு அன்பு இல்லாம எங்க குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன செய்ய பிள்ளைங்க இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன செய்றேன், குடும்பத்தை நான் ஓட்டி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதை நான் பார்க்கிறேன், கேட்கிறேன். ஆனா இந்த நாள்ல ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் மேல பிரியமா இருக்கிறேன். யார் உன் மேல பிரியமா இல்லைன்னா என்ன, நான் உன்னை பிரியமா இருக்கிறேனே. ஏன்னா இந்த உலகத்தையே சிருஷ்டித்தவர் உன் மேல பிரியமா இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற, நீ ஏன் கண்ணீர் வடிக்கிற, என்னை யாரு ஏன் நேசிக்கலன்னு சொல்லி புலம்புற, எனக்கு யாரும் உதவி செய்ய முன் வரலன்னு சொல்லிட்டு ஏன் கலங்கி தவிக்கிறாய்? இந்த நாளில ஆண்டவர் உன்மேல பிரியமா இருக்கிறபடினால, உனக்கு என்ன தேவைன்னு சொல்லி அவர் அறிந்திருக்கிறபடியினால உனக்காக யாவையும் அவர் செய்து முடிக்கிறவராய், உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன குறைவுகள் உண்டோ அத்தனை குறைகளையும் ஆண்டவர் நிறைவாக்குகிறவராய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க. இந்த நாள் உங்க கூட இருந்து உங்க மேல பிரியமா இருக்கிறபடியினால இந்த நாள்ல உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார். கலங்காதீங்க. நீங்க எந்த இடத்துல வெட்கப்பட்டு போவதில்லை. யார் உன்னை கைவிட்டால் அவர் கைவிடாத தேவனாய் இருக்கிறபடியினால நீங்க ஆச்சரியப்படும்படியான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்து கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. நீர் எங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்களை அதிகமாய் நேசிக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய தேவைகளை என்னென்ன இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் நேர்த்தியா நீர் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாள்ல எல்லா குறைகளும் நிறைவாக்கப்பட போறதற்காய் நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்ற வார்த்தையின்படி எல்லா குறைகளும் ஒழிந்து பிள்ளைகள் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்று வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.